Hi hello friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான ரெண்டு வண்டி பார்க்க போகிறாங்க. ஒரு ஸ்கார்பியோ, இன்னொன்று ஆம்னி. ஸ்கார்பியோ, ஆம்னி இந்த ரெண்டு வண்டியும் பார்க்கக்கூடிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெயமாரி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். வாங்க இன்றைக்கி அப்டேட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ. இது ஸ்கார்பியோவில் வீலக்ஸ் மாடல். இந்த வண்டியில் என்னென்னா நாலு டயருமே நியூ டயருங்க. நியூ டயர் போயிட்டு வண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் கூட போகலைங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. குரோம் செட் ஃபினிஷிங் எல்லாம் வண்டி வந்து அருமையாக இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே நியூ டயருங்க. பேக் சைடு வைபர் எல்லாம் தான் வந்தது. எல்டி ஃபோக்கர் எல்லாம் வந்தது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங். வண்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. அது போக உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். வண்டி வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வந்து வேறு லெவலில் இருக்கும். நாலு டயருமே புது டயர் தாங்க. டயர் எடுத்து பத்து கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. பேக் சைடெலாம் பாருங்கள், வண்டி வேறு லெவலில் இருக்குது. ஒரு செவன் சீட்ரு ஒரு நல்ல வண்டி. ஸ்கார்பியோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு கெத்தாக போகிறதுக்கு. இந்த வண்டியை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரரூவா. இது வந்து லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே லோன் கிடைக்கும். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் போங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வண்டி நேரில் போய் எடுத்துக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜெயமாதி ஆட்டோ கன்சல்ட், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. இதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஒரு ஆம்னி பார்க்க போகிறோம். சின்ன சின்ன தொழில் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அதுவும் நம்ம இன்றைக்கி லோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலே தொண்ணூத்தஞ்சாயிரரூவா ஒரு லட்ச ரூபா கிட்ட கேட்குறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், கம்மியான ப்ரைஸ் தான் சொல்ல போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியோட சைடு லுக் எல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் கண்டிஷன்லாம் எல்லா டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், கேஸ் என்டாஸ்மெண்ட் எல்லாம் வந்துடுது. கேஸ் வந்து லாஸ்ட்டாக யூஸ் பண்ண கஸ்டமர் ஒரு த்ரீ இயர்ஸாக கேஸை வந்து ஒர்க் பண்ணலை, பியூர் பெட்ரோலில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா சரியாயிரும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர் எல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட் சீட் கவர், அந்த பேக் சீட் கவர் எல்லாமே வண்டி வந்து அருமையாக இருக்கும். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, சாரி ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் போக வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா செக் பண்ணி எடுத்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து இப்போ ரெண்டு வண்டி பார்த்துருப்பீங்க, ஸ்கார்பியோ ஒன்று, ஆம்னி ஒன்று பார்த்துருப்பீங்க. ஸ்கார்பியோ வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரரூவா, ஆம்னி வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா. ஆம்னிக்கு வந்து லோக்கல் ஃபினான்ஸ் வந்து பண்ண வாய்ப்பு இருக்குது. லோக்கலில் இருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் இந்த ரெண்டு வண்டியுமே பார்க்கக்கூடிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாரி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். அவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.